சந்திரகலாதர சர்வஜீவாதர எக்காலம் உந்தன் பாதங்கள் பணிந்து எனக்கு நல்லொருள் தருவா. தேவா தேவா தேவா. ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. துஷ்டன் நிற்கிற சிருஷ்ட பரிபாலம் செய்யும் பொருட்டு சிவனார் நெற்றிக்கண்ணில் ஆறு தீப்பொறியாக தோன்றி அக்னியிடம் கொடுக்க, அக்னி வெப்பந்தாங்காமல் கங்கையிடம் கொடுக்க, கங்கையோ வெப்பந்தாங்காமல் சரவண பொய்கையில் விட அங்கு ஆறு தாமரை மலர்களில் ஆறு குழந்தையாக அவதரித்தேன். ஆறு குழந்தையாக அவதரித்த என்னை ஆறு கார்த்திய பெண்களால் வளர்க்கப்பட்டார்கள். ஆறு கார்த்திய பெண்கள் வளர்க்கப்பட்ட என்னை ஆறு உருவம் ஓர் உருவமாக்கி ஆதி பராசக்தியாகப்பட்டவள் கந்தன் என்ற திருநாமத்தை பெற்று 1008 அண்டங்களையும் 108 யுகமாக ஆட்சி செய்த சூரபதுமனை அழித்து அன்னவரை அகங்காரத்தை அழித்து சேவலாகவும் மயிலாவும் தன்னடியில் சேர்த்து தெய்வாயன் என்ற பெண்ணாகப்பட்டவளை திருப்பரங்குன்றத்தில் திருமணம் முடித்து இப்போது இளையவள் சுந்தரவள்ளியை மனம் புரிவதற்கான காலம் நெருங்கிவிட்டது. அப்பேற்பட்ட ஒரு நற்செய்தியை அறிவிப்பதற்காக யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதற்கு இணங்க இங்கு நாரதர் மகாமுனிவர் வருகை தந்து காத்துக் கொண்டிருக்கின்றார். அன்னவருடைய வருகைக்கு முன்பாக ஆதி பராசக்தி இந்த நத்தநகர் வாழ்கின்ற அந்த முத்துமாரியவன் வணங்கிவிட்டு பிறகு நாம் அன்னவரை சந்திப்போம்.
சின்னஞ்சிறு பெண் போலே சித்தாரை இடை உடுத்தி நத்த நகர் நகருக்குள்ளே மாரியம்மன் கூடியிருப்பார்.
சின்னஞ்சிறு பெண் போலே
சித்தாடை இடை உடுத்தி மாரியம்மன் நகருக்குள்ளே நந்தன் மடி கூடியிருப்பார். சின்னஞ்சிறு பெண் போலே. கண்ணவளின் பின்னழகை பேச முடியாது.
கண்ணழகின் பின்னழகை பேச முடியாது.
பேரழகு கீழாக வேறம் ஒன்றும் கிடையாது. பேரழகு கீழாக பேரம் ஒன்றும் கிடையாது.
சின்னஞ்சிறு பெண்
போலே மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி.
மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி.
மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி. எண்ணம் எல்லாம் நிறைவாள், இன்பம் எல்லாம் தருவாள். பின்னல் சடை போட்டு பிச்சி பூச்சூடிடுவாள்.
பின்னல் சடை போட்டு பிச்சி பூ சூடிடுவார்.
பின்னல் சடை போட்டு பிச்சி பூச்சூடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனங்கள் ஆடிடுவாள். பித்தனுக்கு இணையாக நர்த்தனங்கள் ஆடிடுவாள்.
சின்னஞ்சிறு பெண் போலே
சிச்சாடை இடை உடுத்தி நத்தன் நகர் ஊருக்குள்ளே மாரியம்மன் கூடியிருப்பார். சின்னஞ்சிறு பெண் போலே. அன்பல் பலித்து பெருமை சேர்த்தக்கூடிய அன்புள்ளம் கொண்டு ராஜா கிளி தாத்தா அவர் நினைவாக எனக்கு அன்பல் பலித்து பெருமை சேர்த்தக்கூடிய அன்புள்ளம் கொண்ட அந்த குடும்பத்தார்கள் என் குடும்பத்தின் சார்பாக நன்றி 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 என்ற வணக்கம்.
அன்பு நண்பர் என்னுடன் பள்ளியில் பயின்ற அன்பு தம்பி எனக்கு அன்பு பிரவேசத்தில் என் சார்பாக எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி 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 வணக்கம்.
ஹலோ, ரெட்டியப்பட்டி கிராம சார்பாக இளைஞர்கள் முருகன் அவர்களுக்கும் நாரதர் அவர்களுக்கும் மாணிக்க மாலையை சூடுகிறார்கள். ரெட்டியப்பட்டியை சேர்ந்த இளைஞர்கள் முருகனாக நடித்து கொண்டிருக்கும் படையப்பா அவர்களுக்கும் நாரதர்களுக்கும் மாணிக்க மாலை சூடுகிறார்கள்.
ரெட்டியப்பட்டியை சேர்ந்த கபடி குழு தலைவர் பாபுஜி முத்தரையர் சங்க தலைவர் அவர்கள் அவர் மச்சனனுக்கு வந்து பூ மாலை அணிந்து பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துறாங்க.
முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, இங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது. உருகாத மனம் இங்கே காணவில்லையே, உருகாத மனம் இங்கே காணவில்லையே, கண்ணீர் பெருகாத விழியேதும் தோன்றவில்லையே. முருகா
முருகாவும் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது.
துதி போர்க்கும் வல்வினையும் போதும் என்றே சஷ்டி கவசத்தை பாட பக்தி பெருகுதையா. துதி போர்க்கும் வல்வினையும் போதும் என்றே சஷ்டி கவசத்தை பாட பக்தி பெருகுதையா. நாள் என்ன கோள் என்ன செய்யும் வந்த கந்தர் அலங்காரம் பாட மனம் உருகுதையா. நாள் என்ன கோள் என்ன செய்யும் வந்த கந்தர் அலங்காரம் பாட மனம் உருகுதையா. முருகா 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 உன்
பாட்டெல்லாம் இனிக்கின்றது, அங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது.
அருணகிரி திருப்புகழை பாடுகையிலே நெஞ்சில் ஆனந்த உணர்ச்சி வெள்ளம் கூடுதையா.
அருணகிரி திருப்புகழே பாடுகையிலே இங்கு ஆனந்த உணர்ச்சி வெள்ளம் பெருகுதையா.
கருணை மிகு நின்னருளை நாடிடவே உந்தன் கழலடியை விழிகள் ரெண்டும் தேடுதையா. முருகா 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 உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது, இங்கே முத்தான தமிழ் வந்து மணக்கின்றது.
இனிக்கின்றது.
உருகாத மனம் இங்கே காணவில்லையே, உருகாத மனம் இங்கே காணவில்லையே, கண்ணீர் பெருகாத விழி ஏதும் தோன்றவில்லையே. முருகா உன் பாட்டெல்லாம் இனிக்கின்றது. சீர்கொண்ட தெய்வ வதனங்கள் ஆறும் திகழ் கடபர் தார் கொண்ட பன்னிரு தோள்களும் தாமரை தாள்களும் ஓர் கூர்கொண்ட வேலும் மயிலும் அற்கோழி கொடியும் அருட்கார் கொண்ட தணிகாசலம் என் முன் கண்ணோட்டவே. முருகா, தாங்களை கண்டதில் அடியனுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி.
வருக வருக நாரதர் மகாமுனிவரே, நான்முகன் மைந்திரே, ஆயக்கலை 64 கலைகளுக்கு வாணியாக இருக்கக்கூடிய சரஸ்வதியின் புதல்வரே, தாங்கள் இங்கே வருகை தந்திருக்கிறேன் என்றால் சாதாரண வருகையாக இருக்க முடியாது. ஆக தங்களுடைய வருகைக்கும் என்னுடைய இடத்தில் தான் இந்த இடத்திலே பெரியவர் நீங்கள், இந்த சிறியவரை முதலில்
முருகா, தாங்களை விடவா நான் பெரியவன்?
ஆக இருந்துட்டாலும்
சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரம் ஒரு செவி மீதிலும் பகர் செய்குரு நாதா. ஓதிவித்த நாதர்கற்க ஓதிவித்த முனிநான ஓரெழுத்தில் ஆறெழுத்தை ஓதிவித்த பெருமாள் முன்ன முளைத்த காதை விட பின்ன முளைத்த கொம்புக்கு வலிமை அதிகம் என்று தாங்கள் தந்தைக்கே புத்தி புகட்டினீர். தாங்கள் உங்களை விட நான் பெரியவனா?
இருந்தாலும் இந்த இடத்தில் தாங்கள் பெரியவர்கள்.
நிச்சயமா.
இருந்தால் இந்த இடத்திலே வந்தவர்கள் சிறப்பானவர்களே. ரெட்டியபடி கிராமத்தை சேர்ந்த அன்பு உறவுகள், சொந்தங்கள், எங்கள் இருவருக்கும் பண்போடும் பாசத்தோடு புன்னகையோடு பூமாலை அணிவித்து பெருமை சேர்த்துடைய அன்பு உறவுகளுக்கு எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொண்டு தாங்கள் ஒரு சிறியதொரு வரவேற்பு.
நன்றி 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 நன்றி. எனது மைத்துனர் அவர்கள் இருவரும் சேர்ந்து எங்க இருவருக்கும் மாலை அணிவித்த மைத்துனர் அவர்களுக்கு நன்றி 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 கலந்த வணக்கம்.
இனிதான சுனையான இசைமேதையே, இசை மேதையே, இனிதான சுரம் ஞான இசை
இனிதான சுரம் ஞான இசைமேதையே,
எனதன்பு உயர்வான தவயோகியே,
உயர்வான தவயோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மதிப்போடு வரவேற்கும் தவயோகியே,
மதிப்போடு வரவேற்கும் தவயோகியே.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, அரண் மாலையர் சுரன் மானிடர் அனைவருக்கு வல்லவரே, அகங்காரரின் குகன் கொள்கையை அழித்திட வல்லவரே.
அரண்மாலையர் சுரன் ஞானியர் அனைவருக்கும் நல்லவரே, அகம் காணனும் குணம் கொள்கையை அடக்கிட வல்லவரே.
நீரெங்கெல்லாம் சென்று நேராக ஏது கண்டு
நேருமெங்கு செல்வி நேராக ஏது கண்டீர்,
நிகழ்ந்ததை எனக்கு எடுத்துரைப்பே.
நிகழ்ந்ததை எனக்கு இங்கே எடுத்துரைப்பீரே.
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனது உயர்வான தவயோகியே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே. நாரதர் மகாமுனிவரே, தாங்கள் எங்கெல்லாம் சென்றீர்கள்?
முருகா
என்ன விஷயம் கண்டீர்கள்? என்னை காண வருகின்றவர் ஏதாவது புதுமையாக என்ன கண்டு வந்தது உண்டா?
முருகா, திரிலோகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு ஆனந்தம் கொண்டு ககன மார்க்கமாக வந்து கொண்டிருக்கும் பொழுது கதிர் முதிர்ந்திருக்கும் திணைச்சோள மத்தியில் தாங்களுக்காக கனியை கண்டேன்.
மறுபடியும் கனியா?
ஆமா முருகா.
ஏன்னா
முருகா, இப்படி போகலாம். கனி என்று சொன்ன உடனே போய்விட்டால் உங்களுடைய தன்மையே கெட்டுவிடுமே.
ஏற்கனவே ஒரு கனியை கொண்டு வந்து என் குடும்பத்தை படாத பாடுபடுத்துறீங்க.
சரி
இப்ப மறுபடியும் கனி என்று சொல்லி வந்தா என்ன அர்த்தம்?
முருகா, நான் சொன்னது கொடுத்ததோ நானு, ஆனா திருவிளையாடல் இல்லைன்னா நீங்க தானே.
நீங்க கொண்டாந்து கொடுக்காம இருந்து அந்த குடும்பத்தில் உள்ள பிரச்சனை வந்திருக்குமா?
நான் எது எல்லாமே வெறுத்தவன், நான் பற்றற்றவன் இல்லையா? எனக்கு எதற்காக கனி?
சரி இருக்கட்டும், நீங்க வெறுத்துட்டு இருக்க சும்மா இருங்க. அதுக்காண்டி அந்த கனியை கொண்டாந்து எங்க குடும்பத்துல கெடுத்து எனக்கு எங்க அண்ணனுக்கு ஒரு போட்டியை ஏற்படுத்தி பிரச்சனை ஏற்படுத்தின ஆளு.
உங்க அப்பா தானே கொடுத்தாரு அந்த கனியை. அப்ப யார் கொடுத்தாரோ அவரிடமே கொடுத்து விடலாம்னு வந்தேன் முருகா.
சரி கொடுத்துட்டீங்க, எங்க அப்பாட்ட கொடுத்துட்டீங்க, ஒரு போட்டியை வச்சாச்சு.
சரி,
தாய் தந்தை தான் உலகம், உலகமே தாய் தந்தை என்று சொன்னது யாரு?
அது தாங்கள் அண்ணன் தான். நான் கேட்டாரு நான் சொன்னேன் முருகா, கேட்டாரு நான் சொன்னேன்.
எங்க அண்ணனுக்கு யார் சொன்னது? நீங்க சொன்னீங்க.
நாரதரே மைத்துனரே, அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் என்னன்னு கேட்டார்.
சரி,
நான் சொன்னேன் இரண்டுமே ஒண்ணுதான் அப்படின்னு சொன்ன உடனே தாய் தந்தை சுத்தி விட்டு கனியை வாங்கி இதுல ஒரு
அவர் கனியை வாங்கிட்டாரு. உலகமே சுத்தி பார்த்தா எனக்கு அது கிடைக்கல. ஆக அது கிடைக்காம கோபத்தோடு பழனி சென்று கொட்டை ஆண்டியாக மொட்டை ஆண்டியாக கோவன் ஆண்டியா நிப்பாட்டி வச்சுட்டீங்க.
முருகா
மாப்பிள்ள, அன்று நீங்க கொண்டு வந்த கனியால கோவணந்தே மிந்துச்சு.
சரி, ஆமா,
கோவணத்தோட இருந்தேன். அன்று சிறு குழந்தையா இருக்கின்ற பொழுது கோவணத்தோட இருந்தாலும் சரி, இல்ல கோவணமே இல்லாம இருந்தாலும் நல்லா தான் இருந்திருக்கேன். இப்போது பெரிய ஆளா இருக்கேன். இப்ப மறுபடியும் பார்த்துக்கிட்டு வந்திருக்கீங்க.
ஆமா,
மறுபடியும் கனிங்கிறீங்களே, நீங்க பார்த்து வந்த கனியால இந்த கோவணம் மிஞ்சுமா இல்ல அதுவும் பறி போயிருமா?
அதுக்கு நான் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. பழுதுமானாலும் ஆனதுதான் முருகா.
அழுதுவாகுமா?
ஏன் இதை சொல்றேன்னா, அந்த கனியினால ஏன் கோவணத்தோட நின்றீங்க தெரியுமா?
ஏன்?
இந்த கனிக்கு அது பயன்படும் என்பதற்காகத்தான் கோவணத்தை கட்டி வச்சிருக்கீங்க.
ஓ, இப்ப கண்டு வந்திருக்க கனிக்கு அது பயன்படும் என்று.
பயன்பட வேண்டும் அல்லவா?
நீங்க பார்த்து வந்திருக்க சாதாரண கனியா இருக்க முடியாது.
ஆமா முருகா.
அந்த கனிக்கு ஏதாவது பெருமைகள் சொல்லுங்க பாக்கலாம்.
மாங்கனிக்கும் தேன்கதலி வன்கணிக்கும் மேலினிக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா முருகா ஆ முருகா. நான் கணிந்தேன் அடியிலா கனியை கொய்காமல் கொய்தனை பீ. ஒரு பொன்மானை நான் காண தகதிமிதோம், ஒரு அம்மானை நான் காண தகதிமிதோம். சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு, அவள் விழிகளில் ஒரு நவரசம், அதை காண்பதே நெஞ்சில் பரவசம். ஒரு
பொன்மானை நான் காண தகதிமிதோ.
ஒரு பொன்மானை நான் காண தகதிமிதோ.
மான்கனிக்கு கதிலைக்கு வன்கணிக்கு மேலணிக்கும் ஒரு பூங்கனி.
ஆமா முருகா.
அக்கனியை தாங்கள் கொய்யாமல் கொய்து அணைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா.
அணைத்தால் அனைத்தும்
அணைச்சு பாருங்க, அத்தனையும் தரேன்.
மாப்பிளை பார்த்து வந்திருக்கிற சாதாரண கனியா இருக்க முடியாது.
ஆமா.
மேலும் சிலாக்கியங்களை கேட்கின்றேன்.
கேளுங்க.
சாக்கியம் என்ன முனியே,
சாக்கியமன்ன முன்னிய
சாக்கியம் என்ன முனியே, முனியே, சாக்கியம் என்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட கணிதனிகே உற்ற,
மார்க்கத்தில் கண்ட கணிதனே உற்ற
மார்க்கத்தில் கண்ட கணிதனிக்கே உற்ற சாக்கியம் என்ன முனியே.
சுவை தரும் தேன் கனிக,
சுவைக்குமா
சுவை தரும் தேன் கனிக, நோக்கும் பொழுதே ஐம்புலங்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுது ஐம்புலங்களுக்கெல்லாம்
நோக்கும் பொழுதே ஐம்புலங்களுக்கெல்லாம் சுவை தரும் தேன் கனிக.
கனியை நோக்குகின்ற பொழுதே ஐம்புலங்களுக்கு தரும் என்று சொன்னால் உங்களுக்கு ஏதாவது கிடைச்சா?
ஆமா முருகா. முருகா 3 கிடைச்சு. நான் 3 பார்த்தேன்.
மூணு உங்களுக்கு கிடைச்சிருச்சா?
காதால் கேட்டேன், கண்ணால் பார்த்தேன், நாசியால் நுகர்ந்தேன்.
சரி, எனக்குன்னு உள்ள கனியை நீயும் வாடகை குடிச்சு வந்தா என்ன மாப்பிள்ள?
இல்ல முருகா, தவறு இல்லையே.
அப்புறம்
வாடை ஒன்று இல்லை என்றால் செய்தியை சரியா சொல்லிட முடியுமா? வாயினாரும் உழல் மயிர் சிக்குனாரின்னு ஏன் முருகா அந்த நாட்டத்தை கேட்பீங்க?
ஆக இந்த இடத்துல நீங்க பார்த்து வந்தீங்கன்னா அதுனா ஐம்புலங்கள் சம தரக்கூடியது உங்களுக்கு கொடுத்துருக்கு, எனக்கும் கொடுக்க முடியும்.
ஆமா முருகா.
மேலும் எனக்கு சந்தேகம் ஏற்படுகின்றது, அப்பேற்பட்ட கனியை வாடையே வருதுன்னா பட்சிகள் கண்டா விட்டு வைக்குமா?
என்ன சந்தேகம்? அது எப்படி விடாது முருகா.
பட்சிகள் கண்டா
பச்சைகள் கண்டா
பட்சிகள் கண்டால் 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 கண்டால்
பச்சைகள் கண்டா கண்டா கண்டா
பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பட்சித்திராதோ சொல்வி.
பச்சைகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால்,
பச்சைகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால்.
பட்டிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பட்சமுடனே செல்வி.
என்ன மாப்பிள்ளை, உங்களுடைய பேச்சும் பாடலும் குதர்க்கமாக இருக்கின்றது.
என்ன முருகா?
பட்சிகள் கண்டால் பறந்து ஓடுமா?
ஆமா
பட்சிகள் என்றால் பறவைகள்.
ஆமா.
ஒரு கனியை கண்டால் அந்த கனியை உண்பதற்காக பட்சிகள் பறவைகள் நாடி வரக்கூடியது.
ம்.
அப்பேற்பட்ட நான்கு அறிவு கொண்ட பறவைகளே அந்த கனியை கண்டனே பயந்து ஓடுதா, இல்ல வேற மாதிரி அழுகி போயிருக்கா?
அது உங்களுக்காக வந்தது. உங்களுக்காக வந்த கனியை பச்சைகள் உண்ணுமா முருகா? பச்சை நாடா பழம்னு ஒண்ணு இருக்கு.
ஓ,
அது எப்போதும் பச்சையாத்தான் இருக்கும், ஆனா பழுத்திருக்கும். அது மாதிரி முருகா பச்சைகள் நாடாத கனி இந்த கனி உங்களுக்காக வந்தது.
அது நான்கு அறிவு கொண்ட பறவைகளுக்கு தெரிகின்றது இந்த கனி இன்னொருத்தருக்கு சொந்தமாக போகுது, அது கிட்டத்துல போகக்கூடாது என்று.
ஆமா. அங்க
லிங்காவடியை சேர்ந்த அன்புள்ள வெள்ளச்சாமி மாமா அவர்கள் வல்லங்கொண்ட நம்மளை போல அவங்களும் ஒரு கலைஞர், கரகாட்ட கலைஞர், பெரிய நமது சமுதாயத்துக்கே ஆட்டக்காரர் வெள்ளச்சாமி அப்படின்னா தெரியாத ஆட்கள் கிடையாது.
பெரிய கலைஞர். ஆமா, உலகமே உலகமே பிடிக்கும்.
மாமாவோட ஆட்டத்தை அப்படின்னு நான் பார்க்குறேங்க. அப்படிப்பட்ட அற்புதம் கொண்ட கரகாட்ட குறவங்குருத்தி ஆட்டத்தில் வல்லமை கொண்ட அன்பில் கொண்ட லிங்காவடியை சேர்ந்த அன்பு மாமா, அது நம்ம ஊரில் பங்கு இருக்கு. அப்படிப்பட்ட வெள்ளச்சாமி மாமா அவர்கள் எனக்கு அன்பு படுத்தி பெருமை சேர்த்துள்ளார்கள். அவர்கள் சார்பாக எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக, என் குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி நன்றி. இந்த வணக்கம். அப்ப பட்சிகள் கண்டாலே பறந்து ஓடும்னா அது எனக்குன்னு உகந்த கனியா?
ஆமா, எட்டாங்குல இருக்கிறது முருகா, உயரத்தில் இருக்கிறது.
எனக்கு எட்டுமா? ரொம்ப உயரத்துல இருக்கும் போலயே.
ஆமா ஆமா ஆமா, உங்களுக்கு எட்டாவதுதான்.
எட்டாத கொம்பு
எட்டாத கொம்பில்
எனது கானம் உன்காதில் வீழ விளையாம், உன்னெற்றித்தோட விளையா, பெண்ணுக்கு பூவும் பட்டுண்டா வேணும்,
பொன்னாக இருந்தோம்.
அதனையே மறுபாயா.
ஓ
எட்டாத கொம்பில் இருக்கும் கனியை எப்படி கொய்திடலாம், முனியை எப்படி கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டி படிக்கு இரு கொம்புண்டு அதை பற்றி,
எட்டும் படிக்கிறு கொம்புண்டு அதை பற்றி.
எட்டி படிக்கு இரு கொம்புண்டு அதை பற்றி, ஏறி பறித்திடலாம், ஏறி பறித்திடலாம்.
எட்டும் பிடிக்கு இரு கொம்பு உண்டு, ஏறி பறித்துட்டலாம்.
ஆமா முருகா, ஆமா.
ஏமாப்பிள கொம்புனா எப்படி? நீங்களும் கொம்பெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க.
என்ன 52 கொம்ப பார்த்தவன் ஒரு கொம்பா ரெண்டு கொம்பா? அனுபவத்துல சொல்றையா அப்படித்தான் இருக்கும்னு.
ஆக நீங்க பார்த்து வந்தது கனி மாதிரியே தெரியவில்லையே.
கன்னி பெண்ணு.
கன்னி பெண்ணா?
ஆமா முருகா, கன்னின்னா தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே, அதுக்கு தான் உங்களுக்கு கன்னி குமரன் ஒரு பேரு.
யார் அது? ரொம்ப பிடிக்கும்ல. இருக்கட்டும், அதுல யார நீங்க இப்ப பார்த்து வந்திருக்கீங்க?
மூத்தவளை கொடுத்ததுபடி, ஆதியில கொடுத்ததுபடி அமிர்தவல்லியை தெய்வனன் திருச்சபையில் திருப்பரங்குன்றத்திலே திருமணத்தை
ஆமா, அமிர்தவல்லி சுந்தரவல்லி எல்லாம் உங்க தலைமையில நடந்து முடிஞ்சது.
இளையவள் சுந்தரவல்லி என்பவள் சுதந்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள்.
இப்ப அங்கதான் போயிட்டு வர்றீங்க, அந்த பெண்ணை பார்த்து வர்றீங்க.
ஆமா முருகா, பார்த்துட்டு முருகா உங்களை பத்தி பெருமையா சொன்னேன்.
இப்ப அவளை என்ன செய்யணும்?
அண்ணலார் குமரன் மேனிய அடிமுதல் முடிவின் காரும் எண்ணிலா ஊழிகாலம் எத்திரம் நோக்கினாலும் கண்ணில் அடங்காது முன்னீர் கருத்தில் அடங்காது இம்மண்ணிலும் மகிமை பெற்ற மாதேவன் மகன் பெருமை உரைக்கர் பார்த்தோன்னே என் தலைவன் முருகன் பெருமைக்குரியவன்.
அத பத்தி என்னை பத்தி ரொம்ப பெருமை சொன்னீங்க.
இப்படி எல்லாம் சொன்ன
இப்ப கல்யாண மாப்பிள்ளை நான் தானே சொல்லியிருப்பீங்கல்ல, ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு.
நான் முருகா சந்தோஷப்படல, பிள்ளை சந்தோஷப்பட மாட்டேங்குது.
அப்புறம்
ஆயுதத்தை பத்தி சொல்லாம ஆயுதத்தை பத்தியும் சொன்னேன். முருகனுக்கு ஆறு முகம்மா, ஆனா முகந்தே ஆறு, உனக்கு தேவை ஒண்ணு, அதை சரியா வச்சிருக்காரு ஆயுதத்தை. கவலைப்பட வேணா, கட்டிக்க மாட்டேன் போங்க.
சரி,
அந்த ஒரு ஆளுன்னா அந்த ஒரு ஆளா அப்போனா இறந்தும் நீ ஆத்தாலோ மலை நீலி ஒப்பரியா மாமன் வெண்ணதுருடி அண்ணனோ பெருமகட்டி சப்பானி இப்படி இருக்க கந்தனுக்கு என்னையா குலப்பெருமை போயா அப்படின்னு கேட்டுப்புட்டா.
என்னது பாடுறா, என்னோட அருமை தெரியாம தெரியாமல பேசிக்கிட்டு இருக்கா. சரி, நீங்க மாப்பிள்ளை என்னைய பார்த்து வந்த என்னையவே இந்த கேள்வி கேட்டிருக்காரு, உங்களை என்ன கேட்டா
முருகா என்னைய கேட்டா ஒரு கேள்வி, நாக்க பிடிக்கிட்டு சாகுற மாதிரி கூட்டி கொடுத்த வயலே
என்ன கூட்டி கொடுத்தவள.
அப்படின்னா முருகா.
சரி, இது எப்படி அந்த பெண்ணுக்கு தெரியும்?
அட நாராயணா, நான் எங்க கூட்டி கொடுக்கறது முருகா?
அப்புறம்
விடியக்கால நீங்க தான் கூட்டி கொடுக்கணும்.
அறிவில்லாதவர்கள் அறிவை கூட்டி, புத்தி இல்லாதவர்கள் புத்தியை கூட்டி, பெருமை இல்லாதவர்கள் பெருமையை கூட்டி கொடுப்பதுதான் இறைவனுடைய வேலைகள்.
சரி
ஆக இப்ப நான் என்ன செய்ய வேண்டும்?
முருகா, இல்ல முருகா, அவளை எப்படியாவது வேட மாறி மானே தேனே மயிலே குயிலே என்று சொல்லி அவளை எப்படியாவது களவு மனம் புரிய வேண்டும்.
இப்படியே போயிடலாமா? ஆக அன்னவளோ மான்வயிற்றில் பிறக்கப்பட்டவள்.
ஆமா ஆமா
ஆக தானோ கருமாரி மகன் உருமாறி சென்று அன்னவளை அடைய வேண்டும்.
ஆமா முருகா,
அப்படி திருமணம் நடத்துகின்ற தாங்கள் வருவீர்களே, என்ன கொண்டு வருவீங்க?
நிச்சயமாக வருவேன். பாமாலை வாடி இதுபோல் பூமாலை கொண்டு வருவேன்.
ஆக பாமாலை பூமாலை என்று சொல்லக்கூடிய மும்மாலையோடு வரக்கூடிய உங்களுக்கு இந்த உலகம் உள்ள வரை இந்த நத்தம் வட்டார சமுதாய பெருமக்கள் உள்ளவர் அற்புதமான உங்களுக்கு புகழ் மாலை என்பது எப்போதுமே நிலைச்சிருக்கட்டும்.
முருகா முருகா, ஒரு விண்ணப்பா, உங்களை நம்பி ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு சேர்த்து உனக்கும் அந்த முருகனுக்கும் திருமணத்தை நிறுத்தி வைக்கவில்லை என்றால் என் பூநூலாவிற்கு சொறி நாயி வாளில் கட்டிவிடுவேன் சொல்லிவிட்டியா?
ஆக நான் சென்று என்ன என்ன
என் பூநூலு
அதென்ன பூநூலை வந்து சொறு நாய் வாயில கட்டுறிய?
ஆமா வாழ கட்டிப்புறேன்னு சொல்லிவிட்டேன் முருகா. என் பூநூலும் சொறி நாயி வாளுக்கு போகாத அளவுக்கு காப்பாத்துற உருப்பா பக்குவமும் அந்த உரிமையும் உங்களுக்கு தான்.
அதையும் காப்பாற்றி அண்ணா அவருடைய வாக்கையும் காப்பாற்றி உங்க தலையை நான் காப்பாற்றுறேன்.
ஆமா முருகா, சென்று வா.
சென்று வரதுங்களா? வேடம் தரித்து விடுகிறேன். அது வரை உங்களுடைய கானம் ஒளிந்து கொண்டு இருக்கட்டும்.
அப்படியா அப்படியா?
வரட்டுமா?
மயக்கமா கலக்கமா, மயக்கமா கலக்கமா.